ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை செய்யத் ஹமிதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகள் அறிமுக விழா வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் ராஜசேகர் தலைமை வகித்தார். முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகள் தங்களது பெற்றோர்களுடன் வந்து அறிமுகம் செய்து கொண்டனர். இவ்விழாவில் சர்வதேச வாழ்வியல் திறன் பயிற்சியாளர் முனைவர் பால் சுசீல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். இங்கு படித்த மாணவ மாணவிகள் பல்வேறு துறைகளில் சாதித்துள்ளதை அவர் எடுத்துக் கூறினார். இதேபோன்று நீங்களும் சாதிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். கல்லூரியில் படிக்கும் காலத்தை வீணடிக்காமல் உடல் மொழி கவனம் செலுத்திட வேண்டும். வேலைக்கு செல்லும் அனைவருக்கும் உடல் மொழி முக்கியம் என்றார். நிகழ்ச்சியில் பேராசிரியர் முனைவர் பெரோஸ்கான் வரவேற்புரை ஆற்றினார். கணினியல் துறை தலைவர் காசிகுமார் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை துறை தலைவர்கள் மதினா, சோபனா, மலர், பிரபாவதி, முனைவர் பாலமுருகன், உடற்கல்வி இயக்குனர் தவசிலிங்கம், நூலகர் பால்ராஜ், நிர்வாக அலுவலர் சரவணன் ஆகியோர் செய்திருந்தனர்.
Brother Andy.
இவ்விழாவில் மாணவ மாணவியர்கள், அவர்களின் பெற்றோர்கள், பேராசிரியர்கள், கல்லூரி அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதிய மாணவ மாணவிகளுக்கு முகமது சதக் அறக்கட்டளையின் தலைவர் யூசிப், செயலாளர் ஷர்மிளா, இயக்குநர்கள் ஹமீத் இப்ராஹிம் மற்றும் ஹபீப் முகமது சதகத்துல்லா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர்.